Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பதினோராவது நாளுக்கான உணவு முறையும் உடற்பயிற்சியும் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுடைய ஸ்பான்சர்ஸ் யாரெல்லாம் அப்படின்றத பார்த்துடலாம். Thanjavur arts and management Bharat college M D Punitha Ganesan அம்மா. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சென்னை ஈக்காடு தாங்கல் Sunbath water heater company H Ashok அண்ணா. அடுத்ததா விஜயாலயா பிலிம் சாதனை பயணம் ப்ரொடியூசர் கம் ஹீரோ கலக்கல் ஸ்டார் பரமேஸ்வரர். அடுத்து முத்துச்சிதறல் மாத இதழுடைய ஃபவுண்டர் அண்ட் எடிட்டர் திரு ராஜ்குமார் அப்பா. அடுத்ததா பார்த்தீங்கன்னா Chennai D studio camera rental house S L Jayan அண்ணா. இவங்க தான் நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ண போறாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்மளுக்கான விஷயங்கள் எவ்வளவோ நம்ம செய்யலாம். நம்மளுடைய குடும்பத்தையும் நாம பார்த்துக்கலாம், சரிங்களா? நம்ம வந்து உங்களுக்கே தெரியும் நம்ம எவ்வளோ விஷயங்களை பேலன்ஸ் பண்ணி நம்ம ஒவ்வொரு நாளையும் கரெக்டாக நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் வந்து நம்மளுக்கான நேரத்தை வந்து நாம தான் அமைச்சுக்கணும், சரிங்களா? எப்போவுமே வந்து குழந்தைங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்படியே நம்மளுடைய நேரத்தை செலவழித்து செலவழித்து மீதி இருக்கிற நேரம் எல்லாமே நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்மளுக்கு நேரமே இல்லை அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் நீங்கள் உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேரம் இருக்குது அண்ட் நம்மளால் எதுவுமே செய்ய முடியும் அப்படின்னு தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ நம்மளுக்கான நம்மளுடைய உடம்பை பார்த்துக்கக்கூடிய நேரத்தையும் நாம் அமைச்சிக்க முடியும். காலையில் நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சினாவே நம்மளுடைய உடலுக்கு தேவையான நம்மளுடைய உடற்பயிற்சியை நம்ம அழகாக பார்த்துக்கலாம். அடுத்து டயட்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக தனியாக சமைக்கணுமோ அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. அதெல்லாம் வேண்டாம். இங்கே பாருங்கள், ஒரு மத்தியானம் ஒரு குழம்பு வச்சா ஒரு ரசம் வைப்போம், சரிங்களா? இவ்வளோதான். நம்ம வந்து மத்தியானம் ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க, செய்கிற பொரியலில் நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க, அவ்வளோதான். காலையில் இட்லி எப்போவுமே எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் இட்லி தான். ஸோ நீங்கள் ரெண்டு இட்லி எடுக்க போகிறீங்க. செய்கிற சமையலில் நீங்கள் ஹெல்த்தியாக உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் ஹெல்த்தியாக தான் சமைச்சு கொடுக்க போகிறீங்க. ஸோ ஹெல்த்தியாக சமைக்கிறதுலையே நம்ம அளவாக எடுத்துக்க போகிறோம், அவ்வளவுதான். டயட்னா என்னங்க, நம்ம ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை சாப்பிடக்கூடாது, கொழுப்புள்ள உணவுகள் எடுத்துக்க கூடாது, அதிகமாக காய்கறி, பழங்கள், கீரைகள் சாப்பிடணும், அரிசி உணவு அளவாக எடுத்துக்கணும். இதுதான் டயட், சரிங்களா? இதை நம்ம எப்போவுமே ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நம்மளுடைய உடம்பு எப்போவுமே ஃபிட்டாக அழகாக இருக்கும். ஸோ எல்லாமே ஈஸியான விஷயம். யாருமே கஷ்டம்னு நினச்சி ஃபாலோ பண்ணாதீங்க. கஷ்டம்னு நினச்சா எல்லாமே நம்மளுக்கு கஷ்டம் தான். நம்ம இப்படி உட்காந்து எந்திரிக்கிறது கூட கஷ்டமாக தான் தோணும் நம்மளுக்கு. ஸோ எதுவுமே அந்த மாதிரி கஷ்டமாக நினைக்காம ஈஸியாக உங்களுடைய வெயிட் லாஸ் சேலஞ்சை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க, அச்சீவ் பண்ணுவீங்க, ஓகேங்களா? இப்போ வாங்க நம்மளுடைய உணவு முறைக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் நாம காலையில் எழுந்ததுமே நம்மளுடைய வெயிட் லாஸ் ட்ரிங்க், சரிங்களா? ஜீரக தண்ணி அல்லது உங்களுடைய வெயிட் லாஸ் ட்ரிங்க் நீங்கள் எது குடிக்கிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடற்பயிற்சி அவசியம். உடற்பயிற்சி எப்பவும் போல நல்லா வேர்க்கிற அளவுக்கு பண்ணுங்க, சரிங்களா? நம்மளுடைய காலை உணவுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம ஒரு லிட்டர் தண்ணியை விட்டு விட்டா கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிடணும். அடுத்ததாக காலையில் ஒன்பது மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்டான கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கோதுமை ரவை உப்புமா எடுத்துக்கோங்க. ஒரு கப் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதுக்கு வந்து நீங்கள் சைட் டிஷ்க்கு சட்னி தான் அதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி தான் நம்ம எடுப்போம். ஸோ அளவாக சட்னி வச்சு சாப்பிடுங்க. தேங்காயை நம்ம பச்சையாக தானே அரைக்கிறோம். ஸோ நீங்கள் அழகாக அழகாக எடுத்துக்கலாம் அதுக்கு. ஸோ அதையும் அளவாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தண்ணி குடிங்க. பசிக்கும் போதெல்லாம் தண்ணியை குடிச்சு பழகுங்க. பசிக்கும் போதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ஏதாவது எடுத்து சாப்பிட்ருப்போம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருப்போம். இப்போ வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் வாங்குறத விட்டுருங்க. குழந்தைக்கும் அது கெட்டது தான், நம்மளுக்கும் கெட்டது தான். ஸோ ஸ்நாக்ஸ் வாங்காமல் பழங்களை வாங்கி நீங்களும் அளவாக எடுத்துக்கோங்க. அண்டு தண்ணி நிறைய குடிங்க. பசி எடுக்கும் போதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த நாள் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்து மத்தியானம் மத்தியானத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அரை கப் ரைஸ் எடுத்துக்கோங்க. புளிச்சக்கீரை, சரிங்களா? சொல்லும் போதே எச்சி ஊறுது எனக்கு. புளிச்சக்கீரையை நல்லா கடைஞ்சி அந்த அரை கப் ரைஸில் போட்டு நல்லா குழச்சி அடிங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது கூட நீங்கள் வாழைத்தண்டு பொரியல் எடுத்துக்கோங்க, சரிங்களா? வாழைத்தண்டு பொரியல் நல்லா ஒரு ஒன்றரை கப் கூட நீங்கள் சாப் ஒரு வாழைத்தண்டு நம்ம அழகாக சாப்பிட்லாம்ல. ஸோ அதை மாதிரி எடுத்துக்கோங்க. இது நம்மளுக்கு மதிய உணவுக்கு போதுமானது. இதுக்கு இடையில உங்களுக்கு பசிச்சுது அப்படின்னா பசிக்கும் போது கண்டிப்பாக தண்ணியை குடிச்சு குடிச்சு பழகுங்க. அடுத்து ஏதாவது ஃப்ரூட்ஸு இல்லைனா வெள்ளரிக்காய் இல்லைனா கேரட் இந்த மாதிரி எடுங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் நீங்கள் சாப்பிடலாம், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்மளுடைய இரவு உணவு தான். இடையில கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும் சாயங்காலத்தில். இரவு உணவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இட்லி எடுத்துக்கோங்க. இதுக்கு உங்களுடைய தண்ணியாக வச்ச சாம்பார் அல்லது கார சட்னி அளவாக எண்ணெய் விட்டுது இந்த மாதிரி சைட் டிஷ் எடுத்துக்கோங்க. ரெண்டு இட்லிக்கு இவ்வளோ தான் சாப்பிடுவோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இட்லி ஏழு மணிக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்களா, அதோட விட்டுருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பசிக்கும் போது சூடான பாலில் ஒரு மூணு பேரிச்சம்பழத்தை விதைய எடுத்துகிட்டு போட்டுட்டு அது நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா அரைச்சிட்டு மிக்சியில் அடிச்சுட்டு ஒரு சூப்பர் டானிக் அது நம்மளுக்கு, அதை அப்படியே குடிச்சிருங்க. இதுதான் உங்களுடைய இரவு உணவு. இதுக்கப்புறம் உங்களுக்கு பசிச்சது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை குடிச்சிட்டே இருங்க, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க உடற்பயிற்சிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் போல் ஸ்லோ ஜாகிங் பண்ணலாம். ஸ்லோ ஜாகிங் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷமாவது பண்ணுங்க, சரிங்களா? நம்ம சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சோம்னா நம்மளுக்கு ரிசல்ட் இருக்காது. ஸோ நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷமாவது பண்ணுங்கள். ஸ்லோ ஜாகிங் பண்ணும்போது நம்மளுக்கு மூச்செல்லாம் வாங்காது. ஸோ தாராளமாக பண்ணலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியில் போய் ஜாகிங் போகணுமா, வெளியில் போய் வாக்கிங் போகணுமா அப்படின்னு இருக்கும். நம்ம நின்ன இடத்துல இருந்தே இந்த மாதிரி அழகாக பண்ணலாம். அடுத்ததாக ஸ்பீட் ஜாகிங். நீங்கள் ஒரே இடத்துல இருந்து நல்லா ஸ்பீடாக உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு ஸ்பீடாக ஒரே இடத்துல ஓடணும், சரிங்களா? இது ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். இடையில உங்களுக்கு மூச்சு வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு தொண்டையை நனைச்சிக்கிட்டு திரும்பி ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நம்மளுடைய முழு முழு உடம்பையும் குறைக்கும். இது நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ஜம்பிங் ஜாக்ஸ். இது எனக்கு ரொம்ப பொ பிடிச்ச உடற்பயிற்சிங்க. இதுவும் நம்ம பண்ணும்போது நம்மளுடைய உடல் முழுக்க, சில பேர் கை வந்து குண்டாக இருக்குன்னு சொல்வீங்க, சில பேர் கால் மட்டும் குண்டாக இருக்குன்னு சொல்வீங்க. இது வந்து எல்லாத்தையுமே சரி செய்யும் இந்த உடற்பயிற்சி. கையும் குறையும், காலும் குறையும், நம்மளுக்கு முழு உடலும் குறையிறதுக்கு வந்து இந்த உடற்பயிற்சி ரொம்ப உதவியாக இருக்கும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கலாம், சரிங்களா? சுவரில் சப்போர்ட் வேண்டாம் அப்படின்னா இப்படி நீங்கள் பிடிக்காமையே சுவரில் கை வைக்காமையே காலை முன்னாடி இப்படி கொண்டு வரணும், செஸ்ட் வரைக்கும், திருப்பி பின்னாடி கொண்டு போகணும். இது நம்மளுடைய பட்டக்ஸ் குறையிறதுக்கு, சரிங்களா, ரொம்ப உதவியாக இருக்கும். நிறைய பேர் பட்டக்ஸ் குறைக்கிறதுக்கு வீடியோ போடுங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டினியூவாக பண்ணும்போது நம்மளுடைய பேக் சைஸ் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகும். அதே மாதிரி நம்மளுடைய தொடை பகுதி, சரிங்களா, ஃப்ரண்ட்டில் நம்ம பண்ணும்போது நம்மளுடைய வயிறு பகுதி இடுப்போம். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான எக்ஸசைஸ். அடுத்ததாக கையை இப்படி முன்னாடி நீட்டுக்கிட்டு நீங்கள் ஸ்குவாட் பொசிஷனில் உட்காரணும். மனசுக்குள்ளே ஒரு முப்பது இல்லைன்னா நாற்பது அந்த மாதிரி கவுண்டிங் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அந்த அளவு, சரிங்களா? கால் வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன நடுக்கம் மாதிரி எடுக்கும், அந்த அளவுக்கு பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் எழுந்திரிச்சிட்டு திருப்பியும் அதே மாதிரி உட்காரணும், சரிங்களா? இது வந்து நம்மளுடைய தொடைப்பகுதி, பட்டக்ஸ் எல்லாமே, கணுக்கால் எல்லாமே குறையிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஆனால் முட்டி வலி அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்மளுடைய கால்களுக்கு அதிகமாக ப்ரெஷர் கொடுக்குற உடற்பயிற்சி எல்லாமே முட்டி வலி இருக்கிறவங்க ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் வாக்கிங் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு, சரிங்களா? உங்களால் முடிஞ்ச உடற்பயிற்சிகளை மட்டும் பண்ணுங்கள், அதையே அதிகமாக பண்ணுங்கள், அவ்வளவுதான். இதெல்லாம் பண்ணும்போது தொடை நல்லா வலி எடுக்கும். ஸோ அதுதான் நம்மளுக்கு குறையுதுன்னு அர்த்தம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் ஸ்குவாட் பொசிஷனில் வந்துட்டு கீழே டச் பண்ணிட்டு கையை மேலே எடுத்துகிட்டு போகணும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்குவாட்டு, ஜம்பிங் ஜாக்ஸ் இது ரெண்டுமே சேர்ந்து ஒரே எக்ஸசைஸில் வரும் நம்மளுக்கு. ஸோ நம்மளுக்கு வயிறு, கால், தொடை, கை இப்படி எல்லா இடமும் வந்து குறையிறதுக்கு சூப்பராக இருக்கும், சரிங்களா? அது ஒரு முப்பது பண்ணுங்க. இப்போ நாம் தோப்பு கரணம் தான் போட போகிறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே நினச்சிக்கோங்க, மொதல் நாள் வந்து நீங்கள் உங்களுடைய டயட்லேயோ இல்லை உங்களுடைய உடற்பயிற்சியிலையோ ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு மனசு உறுத்துச்சுன்னா மறுநாள் உங்களுடைய எக்ஸசைஸில் பனிஷ்மெண்ட் மாதிரி உங்களுக்கு நீங்களே இந்த தோப்பு கரணத்தை கொடுத்துக்கோங்க. இதுவுமே நம்மளுக்கு நம்மளுடைய தொடைப்பகுதி, பட்டக்ஸு, இடுப்பு சதை குறையிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், சரிங்களா? தோப்பு கரணம் நம்ம போடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி காலை ஒன்றா வச்சு போடுங்க, காலை அகலமாக வச்சு நீங்கள் தோப்பு கரணம் போடாதீங்க. கால் ஒன்றா வச்சுக்கிட்டா தான் நம்மளுக்கு வயிறு உள்ளே அமுங்கும், சரிங்களா? அது ஒரு முப்பது மூணு செட் பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு காலை முன்னாடி கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போங்க. கொண்டு போய் இந்த மாதிரி உட்காருங்க. இது ஒவ்வொரு காலும் பதினஞ்சு, அதாவது டோட்டலாக முப்பத்தஞ்சு, சரிங்களா? மூணு செட் பண்ணுங்க. இது கண்டிப்பாக நம்மளுடைய தொடை பகுதி, தொடைக்கு பின் சைடு, பட்டக்ஸு, நம்மளுடைய கணுக்கால், நம்மளுடைய இடுப்பு பகுதி எல்லாமே குறையிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்படி பிளாங்க் பொசிஷன், ஃபுல் பிளாங்க் பொசிஷனில் இருந்துக்கிட்டு நம்மளுடைய கைகளை மட்டும் இப்போ நான் தூக்குறேன் பாருங்களேன், இந்த மாதிரி தூக்கணும். இது நம்மளுடைய வயிறு, இடுப்பு பகுதி, பின்பக்க, அதாவது இடுப்புக்கு பின்பக்கம் இருக்கு இல்லையா, அந்த சதை குறையிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அண்டு கையும் நம்மளுக்கு சேர்ந்து ஒர்க் ஆகிறதுனால நம்மளுடைய கைகளுக்கும் ரொம்ப நல்லது. சரிங்களா? நம்மளுடைய கால் அங்கேயே தான் இருக்கணும். கை தூக்கும் போது இடுப்பு மட்டும் அப்படி இப்படி போயிட்டு வரணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காலை கீழே வைக்காமல் பின்னாடி போயிட்டு முன்னாடி வரணும். சரிங்களா? இது வந்து நீங்கள் ஒவ்வொரு காலுக்கும் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு பண்ணுங்க, மூணு செட் பண்ணுங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே சிங்கிள் லெக்கு வந்து இருபத்தஞ்சி முப்பது அந்த மாதிரி பண்ணணும். ஒவ்வொரு காலுக்கும் முப்பது முப்பது மூணு செட்டு அந்த மாதிரி பண்ணுங்க. தோப்பு கரணம்லாம் உங்களால் முடிஞ்ச அளவு போடுங்க. சரிங்களா? இது நம்மளுடைய பின்னாடி இடுப்பு பகுதி, பட்டக்ஸு, நம்மளுடைய காலு பின்பகுதி, தொடை, இது எல்லாமே நல்லா குறையுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடுப்பு பகுதியும் நம்மளுடைய பின்பக்கமும். சரிங்களா? அது குறையறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணுங்க. சரிங்களா? இப்போ நம்மளது டே ஒன் இருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற வீடியோஸில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள்னு நீங்கள் தோன்றீங்களோ, எது எஃபெக்டிவாக இருக்குது, உங்களுடைய உடம்புக்கு எது ஒத்து போகுதோ அதை வந்து நீங்கள் அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா ஒரு இதுவாக சேகரித்து வச்சுக்கிட்டு நீங்கள் அழகாக நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா இந்த ஒன் மந்த் மட்டும் இல்லை நம்மளுக்கு சேலஞ்சு, நம்மளுடைய முழு வெயிட்டையும் குறைக்கிற வரைக்கும் நம்ம சேலஞ்ச் மாதிரி தான் எடுத்துக்கிட்டு பண்ணணும். சரிங்களா? இது வந்து நீங்கள் ஒவ்வொரு காலுக்கும் முப்பது முப்பது அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயிறு பகுதியை குறைக்கிறதுக்கு தான். நிறைய பேர் எனக்கு மேல் வயிறு மட்டும் இருக்குது, கீழ் வயிறு மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இது வந்து பண்ணுங்க, மேல் வயிறும் குறையும், அடி வயிறும் குறையும். மொத்தமாக எனக்கு வயிறு குறையணும், எனக்கு வந்து அடி வயிறு தனியாக இல்லை, மேல் வயிறு தனியாக இல்லை, ஃபுல்லாக வயிறாக இருக்குது பெருசாக அப்படின்னாலும் இது குறையும். என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் என்னோடய வயிறு வந்து எவ்வளவோ கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் வந்து நீங்கள் ரெகுலராக உங்களுடைய உடற்பயிற்சியில் சேர்த்துக்கோங்க. இது வந்து தேர்ட்டி பண்ணுங்கள், மூணு செட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெண்டு தொடையும் ஒட்டுனாப்பில் இருந்துக்கிட்டு கால் அப்படி மடக்குனீங்கன்னா இந்த மாதிரி பொசிஷனில் நம்மளுடைய கால் இருக்கும். உங்களுடைய உடம்பு திரும்பக்கூடாது, உடம்பு வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கணும். அந்த மாதிரி பொசிஷனில் இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய தலைக்கு பின்னாடி கையை வச்சுக்கிட்டு உங்களால் முடிஞ்ச அளவு உங்களுடைய உடலை தூக்கணும். கால் பகுதி வந்து அப்படியே தான் இருக்கணும். இப்படி பண்ணும்போது நம்மளுடைய அதாவது வயிறுக்கான எக்ஸசைஸ் எல்லாமே, இது முன்னாடி சொன்ன எக்ஸசைஸ், இனி வர எக்ஸசைஸ் எல்லாம் ஒன்றா பண்ணும்போது நம்மளுக்கு என்னென்னா ஒரு நல்ல ஷேப் கிடைக்கும் உங்களுடைய உடம்புக்கு. சரிங்களா? ஆனால் ரெகுலராக பண்ணணும். ஸோ இந்த சைடு முப்பது பண்ணுங்கள், அந்த சைடு முப்பது பண்ணுங்கள், மூணு செட்டாக பண்ணுங்கள். உடனே உடனே பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுத்து கூட பண்ணுங்கள்.
இதெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக வயிறு வலி எடுக்க தான் செய்யும் மறுநாள். ஸோ அதனால் பயப்படாதீங்க. அடுத்ததாக நம்மளுடைய அடிவயிறுக்கு பண்ண போகிறோம், சரிங்களா? அடிவயிறுக்கு பண்ணும்போது காலை இப்படி மேலே தூக்கி இப்படி மடக்கி நீட்டணும். இந்த மாதிரி பண்ணி நம்ம இந்த உடற்பயிற்சி பண்ணும்போது நம்மளுக்கு அடிவயிறு நல்லா குறையும். இதில் என்னென்னா நீங்கள் காலை தரையில் வைக்காமல் இந்த பொசிஷனில் இந்த அளவுக்கு நிறுத்திட்டு திருப்பி உங்களுடைய காலை இப்படி பட்டக்ஸும் சேர்ந்து நம்மளுக்கு தூக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுடைய அடிவயிறு நல்லா குறையும், சரிங்களா? இது முப்பது பண்ணுங்கள், மூணு செட்டாக பண்ணுங்கள். அடுத்ததான் நம்மளுடைய உடல் முழுக்க குறைக்கக்கூடிய ஸ்கிப்பிங் தான் பண்ண போகிறோம். ஸ்கிப்பிங் வந்து இப்போ நம்ம இவ்வளோ உடற்பயிற்சி பண்ணியிருக்கோம்ல, ஸோ ஸ்கிப்பிங் வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும் நம்மளால் இன்னும் முடியும் இன்னும் முடியும்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய ஸ்கிப்பிங்கை பண்ணுங்கள். ஆனால் முட்டி வலி இருக்கிறவங்க ஸ்கிப்பிங் பண்ணாதீங்க. இப்படி ஜம்ப் பண்ணும்போது உங்களுடைய முட்டி வலி அதிகமாகும். ஸோ நீங்கள் அதை பண்ணாதீங்க. அடுத்ததாக நாம் இவ்வளோ நேரம் பண்ண உடற்பயிற்சிக்கு நம்மளுடைய உடம்பை வந்து ரிலாக்ஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ இப்படி நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக உடம்பை லூஸாக விட்டுட்டு நார்மலாக உங்களுடைய இயற்கையான மூச்சு போயிட்டு வருது இல்லையா, அதை மட்டும் கவனிங்க. உங்களுடைய நினப்பு வேறு எங்கேயும் போக வேண்டாம். பாசிட்டிவாக நல்லதை மட்டுமே நினைங்க. உங்களுடைய கணுக்கால் வலி இப்போ குறைஞ்சிருச்சு, அப்புறம் உங்களுடைய தொடை வலி வந்து குறைஞ்சிருச்சு. இந்த ரெண்டு பகுதியில் இருக்கிற கொழுப்பும் நம்மளுக்கு கரைஞ்சி நம்ம வந்து ஃபிட் ஆகிட்டே வரோம். அதே மாதிரி அடி வயிறு, மேல் வயிறு நம்மளுக்கு வந்து முழுக்க குறைஞ்சி நம்ம ரொம்ப ஃப்ளாட்டான வயிறோட சூப்பர் ஸ்லிம்மாக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு பார்ட்டும் நீங்கள் நினச்சி அதுக்கப்புறமா கையை மேலே தூக்கி நல்லா தேய்ச்சி அந்த சூடை கண்ணில் வச்சுட்டு உங்களுடைய இடது பக்கமாக நீங்கள் திரும்பி எந்திரிச்சுக்கணும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய நாளை நம்ம அழகாக கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். ஸோ இனி இருக்கிற நாட்களையும் நம்மளால முடிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு முடிங்க. ஸோ இனி இருக்கிற நாட்களையும் நீங்கள் கண்டிப்பாக கன்ஃபார்மாக சூப்பராக முடிச்சிருவீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே பண்ணுங்க, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.